ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, காதி காட்டனில் இட்கட் டிசைனில் வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த இட்கட் டிசைன்னாலும் ரொம்ப மைல்டாக இருக்குங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்க, பிங்க் கலர்னு சொல்ல முடியாது, மெஜந்தா கலர்னு சொல்ல முடியாது, சூப்பரான கலருங்க. இதில் இட்கட் டிசைன் இந்த வீடியோவில் கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடையும் வந்துருங்க, டெசல்ஸோடையும் வந்துடும். ரொம்ப ஃபேன்சியான டிசைனுங்க, ரொம்ப யூனிக்கான டிசைன், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி வியர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் டிவி சீரியல்லையே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நிறைய சினி ஆர்டிஸ்ட் வியர் பண்ணிட்டு வருவாங்க. பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இப்போ பாருங்க, அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாக்லேட் கலர் சாரீ. ரொம்ப அழகா இருக்குல்லங்க, ரொம்ப யூனிக்கான கலருங்க. டசல்ஸும் பாருங்க, இந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ரொம்ப ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா ரொம்ப க்யூட்டாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது லைட் ப்ளூ கலர் சாரீங்க. ஒயிட் கலரும் ப்ளூ கலரும் மிங்கிளான கலருங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் இங்கே இவ்வளோ ரேட்டு கம்மியாக, இவ்வளோ அழகான, இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடுங்க. லைட் பர்பிள் கலர் சாரீங்க. ஒயிட் கலரும் பர்பிள் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இப்போ பாருங்க, ஆனியன் பிங்க் கலர் saree எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க. பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்கறது லேவண்டர் கலர் சாரீங்க. லைட் லாவெண்டர் கலர் saree. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour இது க்ரீன் கலர் சாரீங்க. Light olive green colour saree. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டொமேட்டோ பிங்க் கலருங்க. இதுவும் லைட் கலருங்க. டொமேட்டோ பிங்க் கலர்லேயே ஒரு லைட் ஷேடுங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்க. அப்படியே திட்டு திட்டா திட்டு திட்டா அழகா இருக்கு. அந்த இட்கட் டிசைன் அப்படியே யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப மைல்டாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குற saree colour grey colour சாரீங்க. இதுவும் ஒரு அழகான கலருங்க. எல்லா கலர்லேயுமே அந்த திட்டு திட்டா இருக்கிற டிசைன் நல்லா தெரியுது. ஆனால் இந்த வீடியோவில் நல்லா கவர் ஆகலைங்க. அடுத்து நம்ம பார்க்குற saree colour மாம்பழ கலர் சாரீங்க. மாம்பழ கலரும் ஒயிட் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. அதனால் பளிச்சுன்னு இருக்காதுங்க, அப்படியே மைல்டாக இருக்கும். ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour magenta colour சாரீங்க. இது சூப்பரான கலர், அப்படியே டார்க் ஷேடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால உடுத்திக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மடமட நல்லா இருக்காதுங்க. மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூ கலர் சாரீங்க. இங்க் ப்ளூ கலர். இதுவும் லைட் ஷேடு தாங்க, பேஸ்டல் கலர் தாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.